சரி, முதல்ல அந்த ஆர்கண்டி சூட்டை பத்தி பார்க்கலாம். டிஜிட்டல் பிரிண்ட்ல வருதுன்னு சொன்னாங்க.
ம் ஆர்கண்டி அது முதல்ல கொஞ்சம் ஸ்டிஃபா தான் இருக்கும். துவைக்க துவைக்க கொஞ்சம் சாஃப்ட் ஆகும்.
ஆமா, அதான் அவங்களும் சொன்னாங்க. துப்பட்டா வந்து பியோர் கோட்டா டோரியாவாம். அதுல பூ வச்சு ஆப்ளிக் ஒர்க், அப்புறம் ஆரி ஒர்க்ல ஸ்கேலப்பிங்.
ஓஹோ, கோட்டா துப்பட்டால ஆப்ளிக் ஆரி ஒர்க். நல்ல காம்பினேஷன், ட்ரெடிஷ்னல் டச் இருக்கு.
கீழே பாட்டம் வந்து வாயில் காட்டன், லைனிங் கூட இருக்கு. எலுமிச்சை, பிங்க்னு ரெண்டு கலர். விலை வந்து மூவாயிரம் ரூபாய்.
ஆர்கான்சாவோட அந்த லேசான ஸ்டிஃப்னஸும் டிஜிட்டல் பிரிண்ட்டும் இந்த மாதிரி கைவேலைப்பாடும் சேரும்போது நல்லா இருக்கும். இது இப்ப இது ட்ரெண்டும் கூட, புதுசையும் பழசையும் சேர்க்கறது.
அடுத்ததா வந்து ஜார்ஜெட் சூட்டு. இதுல அந்த three D print, pastel shade, water colour எஃபெக்ட்னு சொல்றாங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, த்ரீ டி பிரிண்ட் இப்போ ட்ரெடிஷ்னல் வேர்லயும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஜார்ஜெட்னால துணி ரொம்ப சாஃப்டா, எடை கம்மியா இருக்கும் தானே?
ஆமா, பார்க்கவே லைட் வெயிட்டா தெரிஞ்சுது. துப்பட்டாவும் பெரிய சைஸ்ல அதே ஜார்ஜெட்ல தான். இதுவும் மூவாயிரம் ரூபாய் தான், ஆனா ஒரே கலர் தான் போல.
ம் ஜார்ஜெட்டோட அந்த ஃப்ளோ நல்லா இருக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு த்ரீ டி பிரிண்டோட கிடைக்கிறது நல்ல டீல் தான்.
சரி, அப்போ ஆர்காண்டி, ஜார்ஜெட் பார்த்தாச்சு. அடுத்து பாகல்புரி சில்க் சூட்டு. இது பார்க்க டசர் மாதிரி இருந்தாலும் மெல்லிசா லைட் வெயிட்டா இருக்கும்னு சொன்னாங்க.
ஆமா, பாகல்புரி சில்க் அப்படிதான். டசரோட அந்த ஒரு டெக்ஸ்சர் இருக்கும், ஆனா எடை கம்மியா இருக்கும்.
இதுல பெரிய பூ போட்ட பிரிண்ட், அப்புறம் பின்னாடி ஷேடோ பிரிண்டிங்னு ஏதோ டெக்னிக் யூஸ் பண்ணிருக்காங்க.
ஷேடோ பிரிண்டிங்கா? ஓகே, அது ஒரு மாதிரி மங்கலான எஃபெக்ட் கொடுக்கும். துப்பட்டாக்கு கோல்டன் பார்டர்ஸ் இருக்கா?
ஆமா, கோல்டன் பார்டர்ஸ் இருக்கு. பாட்டமும் அதே பாகல்புரி சில்க் தான். லைனிங் இல்லாம கூட தைக்கலாம்னு சொன்னாங்க.
சரிதான். பாகல்புரி சில்க்குக்கு சில சமயம் லைனிங் தேவைப்படாது. நேச்சுரல் டசர் கலர், காஃபி கலர்ல கிடைக்குது.
இப்போ மஸ்லின் சில்க் பக்கம் போலாம். ரெண்டு வகை காட்டியிருந்தாங்க. ஒன்னு வந்து பீச் கலர்ல.
ம் மஸ்லின் ரொம்ப சாஃப்டான துணி.
ஆமா, இதுல கழுத்துல நெட் பேட்டர்ன்ல மிஷின் எம்ப்ராய்டரி. துப்பட்டா மஞ்ச கலர்ல சூரியகாந்தி தீம்.
ஆஹா, பார்த்தேனே, அத நல்லா இருந்துச்சு.
துப்பட்டா பியூர் ஷிஃபான்ல கலர்ஃபுல்லா ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்க. சட்டையோட கழுத்துல கை வேலைப்பாடு, சட்டை முழுக்க பூ பிரிண்ட் மேல ஆரி ஒர்க் ஹைலைட்ஸ்.
இதுல முழுக்க கைவேலைப்பாடு ஜாஸ்தியா இருக்கு போல. ஆரி ஒர்க் நுணுக்கமா பண்ணிருந்தாங்க.
ஆமா, துணியும் soft muslin silk, cotton silk மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. இது மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சிங்கிள் பீஸாம்.
சரிதான், கைவேலைப்பாடு ஜாஸ்தியாகும்போது விலை கொஞ்சம் கூடும். ஆனா அந்த மூவாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு அந்த வேலைப்பாடு வர்த்னு தோணுச்சு. ஒரே துணி மஸ்லின் தான், ஆனா வேலைப்பாடால எவ்ளோ வித்தியாசம் பாருங்க.
கரெக்ட். கடைசியா அந்த டாஃபி சில்க், அப்புறம் ஜார்ஜெட்ல கைவேலைப்பாடு செஞ்ச சூட்ஸ். இதுதான் ரொம்ப கிராண்ட் லுக்.
ஆமா, அதுல ஹெவி ஒர்க் இருந்துச்சு. டிஜிட்டல் பிரிண்ட் மேல ஹேண்ட் ஒர்க்.
முத்து கட்டானா வச்சு நல்ல விரிவான கைவேலைப்பாடு. கழுத்து கீழே பார்டர், ஸ்லீவ்ஸ், துப்பட்டான்னு எல்லாத்துலயும் ஒர்க் இருக்கு.
டாஃபி சில்க்கும் கொஞ்சம் திக்கா ஸ்டிஃபா இருக்கும் இல்லையா, உடம்புல ஒட்டாம?
ஆமா, அதான் அவங்களும் சொன்னாங்க. அது பிடிக்காதவங்களுக்கு அதே டிசைன்ல ஜார்ஜெட் ஆப்ஷனும் இருக்கு.
அது நல்ல விஷயம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஃபேப்ரிக் பிடிக்காது.
மொத்தம் அஞ்சு மீட்டர் துணி, ரெண்டரை மீட்டர் துப்பட்டா. ஆனியன், பிஸ்தா, லாவெண்டர், பாதாமி, பீச்சுன்னு நிறைய பேஸ்டல் கலர்ஸ்ல வருது. விலை வந்து நாலாயிரத்து ஐநூறு ரூபாய்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இவ்ளோ கைவேலைப்பாடுங்கிறது நிஜமாவே ஆச்சரியம்தான். அந்த பேஸ்டல் கலர்ஸ்ல இந்த முத்து கட்டானா ஒர்க் ரொம்ப எடுப்பா தெரியுது. இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு. அதே மாதிரி பிரிண்ட்ஸ், மெஷின் எம்ப்ராய்டரி, அப்ளிக், அப்புறம் நல்ல ஹெவி ஹேண்ட் ஒர்க் வரைக்கும் பல வேலைப்பாடுகள்.
ஆமா, விலையும் மூவாயிரத்துல இருந்து நாலாயிரத்து ஐநூறு வரைக்கும் பல ரேஞ்சில் இருக்கு. ராக்கிக்குன்னு ஸ்பெஷலா டிசைன் பண்ணிருக்காங்க.
நிச்சயமா இந்த மாதிரி விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு உடைய வாங்குறது நல்லது. வெறும் டிசைனை மட்டும் பார்க்காம அதுல என்ன துணி, என்ன வேலைப்பாடுன்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்.
ஆமா.
இதுல எப்படி ட்ரெடிஷ்னல் டெக்னிக்ஸும் மாடர்ன் கலர்ஸும் பிரிண்ட்ஸும் ஒன்னா வருதுன்னு பாக்குறது சுவாரஸ்யமா இருக்கு.
கரெக்ட்.
சரி, இதெல்லாம் கேட்ட பிறகு உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். இந்த மாதிரி கைவேலைப்பாடு செஞ்ச உடைகளை பார்க்கும்போது அதோட விலையையும் தாண்டி அது செய்ய எடுக்கிற நேரம், அந்த கலைத்திறன், இதெல்லாம் யோசிக்கும்போது ம் சாதாரண.
ம்.